வருது வண்டவாளம், இவங்க எவ்வளவு கூட அயோக்கியத்தனம் பண்ணாங்க என்று அம்பலப்படுத்துகிறார். அப்ப ஜனநாயக போராட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் முன்னாடி இருந்த ஆட்கள் யாரு? நாங்க நின்றுக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் சில சம்பவங்களை சொன்னால் உங்களுக்கு புரியும். கப்பல் ஓட்டிய தமிழன் உதாரணத்துக்கு சொல்றேன். இன்னைக்கு படம் போடுவாங்க, சுதந்திர தினம் வந்துட்டா கப்பல் ஓட்டிய தமிழன் ஒரு படத்தை போட்டு விட்டுருவாங்க. படத்தை போட்டு என்ன செய்வாங்க? அந்த வ உ சிதம்பரம் பிள்ளை அவர் அப்படி கப்பல் அப்படி நடக்கிற மாதிரி, அதுக்கு வெள்ளி பனிமலையின் மீதுலாவுவோம், மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம், பள்ளி தலமனைத்தும் கோவில் செய்வோம், எங்கள் பாரத தேசம் என்று தோல் தட்டுவோம்னு பாட்டையும் போட்டு விட்டு என்ன செய்வான்? என்ன சித்திரம்? கடல் வாணிகம் செய்யக்கூடாது வெள்ளக்காரன் தடுத்தான். அதை எதிர்த்து நம்ம சுப்பிரமணிய பிள்ளை என்ன செஞ்சாரு? வஉசி, வ உ சிதம்பரம் பிள்ளை, அப்புறம் சுப்பிரமணிய சிவா, நம்ம பாரதியாரு, எல்லாம் மூணு பேர் தான் காட்டுவாங்க. திருப்பி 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 யாரை காட்டுவான்? அவர் வ உ சிதம்பரம் பிள்ளையை காட்டுவான். அப்புறம் ஒரு பெரிய தாடி வச்சு சுப்பிரமணிய சிவா அவரை காட்டுவான். அப்புறம் தலப்பா கட்டின ஒரு ஆளை காட்டுவான் பாரதியார. இந்த மூணு பேர் தான் என்ன செஞ்சாங்க? வெள்ளக்காரனை எதிர்த்து தைரியமா கப்பலை வாங்கி ஓட்டுனாங்க அப்படின்னு சொல்லுவான். ஏய், கப்பல் ஓட்டுன தமிழன்கிறிய, கப்பல் ஓட்டுன தமிழ வஉசியா? ஏண்டா உலக வரலாற்றுல இப்படி ஒரு துரோகம் எங்கேயாவது பார்த்தது உண்டா? கப்பல் ஓட்டுனவன் யாரு? கப்பல் ஓட்டிய தமிழன் என்றால் அதனுடைய வரலாறு என்ன? வெள்ளையர்களை எதிர்த்து அவன் கப்பல்ல வியாபாரம் பண்ணக்கூடாதுங்கிறானா, எங்க நாட்டு கடல்ல வியாபாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரா என்று நாங்களும் கப்பல் விடுவோம் சொல்லி முடிவெடுக்கிறார்கள். கப்பல் வாங்கணும் இல்லையா? அதுக்காக வேண்டி சுதேசி கம்பெனி என்று ஒரு கம்பெனியை நிறுவுகிறார்கள். அந்த கம்பெனியை நிறுவும் பொழுது அந்த கம்பெனிக்கு ஒரு கம்பெனி நிறுவனம்ல, அதுக்கு செக்ரட்டரி செயலாளர் பத்தொன்பது பேர் கொண்ட கமிட்டி நிறுவுகிறார்கள். கமிட்டிக்கு வந்து ஜெனரல் செக்ரட்டரி யார் தெரியுமா? பக்கீர் முகமது ராவுத்தர். எதுக்கு? அந்த சுதேசி கப்பல் விட்ட கம்பெனி இருக்குத, அந்த கம்பெனிக்கு டைரக்டர் யாரு? அதாவது ஜெனரல் செக்ரட்டரி யாரு? பக்கீர் முகமது ராவுத்தர். வஉசி யாரு? துணை செயலாளர். செயலாளர் வந்து பக்கீர் முகமது ராவுத்தர், துணை செயலாளர் யாரு? வ உ சிதம்பரம் இல்லைங்க. செயலாளர் ஓட்டினார்னு சொல்லணுமா, துணை செயலாளர் ஓட்டினார்? யாரோ எவன் கம்பெனிக்கு நான் தான் பொறுப்புன்னு ஒருத்தன் வர்றானோ தலைவனை இருட்டடிப்பு செய்து விட்டு என்ன பண்ற? இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பண்ணி அந்த கப்பலை ஓட்டுவதற்கு களத்தில் நிற்கிறதுக்கு முதல் பேராக வந்து நின்றவன் யாரு? பக்கீர் முகமது ராவுத்தர்ங்கிறத வரலாறு மறக்கியடா பாவி. உன்னுடைய கெஜெட்டை எடுத்துப்பார், அரசாங்க ரெக்கார்டை புரட்டிப்பார். கப்பல் ஓட்டிய தமிழன் யார்? பக்கீர் முகமது ராவுத்தர். இந்தியான்னு ஒரு பத்திரிகை, பாரதியார் நடத்தின பத்திரிகை. அவர் என்ன பண்றாரு? மக்கள்கிட்ட வேண்டுகோள் விடுக்கிறாரு. கப்பல் வாங்குவதற்கு ஒரு லட்சம் ரூபாய் வேணும். அந்த காலத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய், இந்த காலத்துக்கு ஒரு கோடி ரூபாய் வரும். அந்த காலத்துல ஒரு லட்சம் ரூபாய் தேவை. இதையெல்லாம் இந்தியா பத்திரிகையில அவர் வார வாரம் என்ன செய்யறார்? எழுதுறாரு பாரதியார். நான் வெள்ளையர்களை எதிர்க்க வேண்டும், அதுக்கு கப்பல் கண்டிப்பா வேண்டும், மக்கள் எல்லாம் தாராளமாக வாரி வாரி கொடுங்கள். வாரி வாரி கொடுக்குறாங்க. ஒரு பட்டியல் வருது, பெரிய பெரிய பட்டியல் வருது. என்ன பட்டியல்? இவர் ரெண்டு பைசா, அதான் பெரிய காசு அந்த காலத்துல. அவர் ஒரு பைசா, இவர் ஒன்னே கால் அணா, இவர் ரெண்டே கால் அணா, இவர் ஒன்னே முக்கால் அணா, இவர் கால்ரை கால் அணா அப்படின்னு போட்டு மொத்தமா பல மாதங்கள் வசூல் பண்ணி பாக்குறாங்க. டோட்டல் எவ்வளவுங்கிறீங்க? இருநூத்தி பதினஞ்சு ரூபா பதிமூணு அணா அந்த காலத்துல அணா. கப்பல் வாங்குவதற்காக நம்ம முண்டாசு கவிஞர் பாரதியார் இருக்காரு, அவர் நடத்தின இந்தியாங்கிற பத்திரிகையில மக்கள்கிட்ட நன்கொடை கேட்கிறாரு. மக்கள் எவ்வளவு ஆர்வம் காட்டுக்கான்னு பாருங்க. மொத்தமா சேர்ந்த தொகை எவ்வளவு? இருநூத்தி பதினஞ்சு ரூபா பதிமூணு அணா. அப்ப இருநூத்தி பதினஞ்சு ரூபா பதிமூணு அணான்னு சொன்னா இருநூத்தி பதினாறு ரூபா ஏறக்குறைய. தேவை ஒரு லட்சம் ரூபா. இப்ப எங்க கப்பல் விடுறது? இந்த ஒரு லட்சம் ரூபா கொடுத்தவன் யார் தெரியுமா? பக்கீர் முகமது ராவுத்தர். தமிழகமே சேர்ந்து சுதேசி கப்பல் விடுவதற்காக கொடுத்த தொகை எவ்வளவு? இருநூத்தி பதினாறு ரூபா. ஒரே ஒரு பக்கீர் முகமது ராவுத்தர் கொடுத்தது ஒரு லட்சம் ரூபாய். கப்பலுக்கு சொந்தக்காரன் இவன், காசு போட்டவன் அவன், ஜெனரல் செக்ரட்டரி அவன், அவருக்கு துணையா இருந்த ஆள் இவரு. போய் ஓட்டு பார்க்க போறேன்னு சொன்னாரு. எப்படி வந்து தலைகீழ சரித்திரத்தை புரட்டுறாங்கன்னு பாத்தீங்களா? அப்ப கப்பல் ஓட்டுகிற போராட்டமா இருந்தாலும் அதை செய்தவர்கள் முஸ்லிம்கள். வஉசி எப்படி என்ன பண்ணிட்டாங்க? அவரை வந்து செக்கிழுத்த சிதம்பரனார் இருந்தாங்க, செக்கிழுக்கு வச்சு விட்டாங்க. கொண்டு போய் பாளையங்கோட்டையில போட்டு செக்கிழுக்கு வச்சு விட்டாங்க. இப்ப என்ன ஆகுது? சிதம்பரத்தை பிடித்து விட்டால் கொந்தளிக்கணும்ல, யாரு கொந்தளிக்கணும்? அடே அவர் கொண்டே உள்ள போட்டாச்சுங்க. ஒவ்வொரு சமுதாயம் சும்மா இருக்குது. களத்தில் நின்ற ஆள் யார் தெரியுமா? வஉசியை விடுதலை செய் என்று களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணது முஸ்லீமு. அதுல நடந்த துப்பாக்கி சூட்ல கொல்லப்பட்டவன் முகமது யாசின்கிற ஒரு முஸ்லீம். ஏன் வஉசிக்காக வேற ஒருத்தர் ரத்தம் சித்தல? இதெல்லாம் ஏப்பா மறைக்கிறீங்க? யார் பின்னணி நின்றா அந்த நாடு விடுதலை பெறுவதற்கு எங்களை தாண்டி யாரு முன்னாடி நின்றா? அப்ப கப்பல் ஓட்டிய தமிழனா இருந்தால் நாங்களா இருக்கிறோம், ராணுவத்தில் போய் நிக்கிறோம் நாங்களா இருந்திருக்கிறோம், சிப்பாய் கழகமா இருந்தால் நாங்க தான் இருக்கிறோம், திப்பு சுல்தான் இருந்தாலும் அவன் தான் எல்லாத்துக்கும் அடைக்கலம் கொடுக்குறான். எந்த அளவுக்கு அடைக்கலம் கொடுக்குறான்? இந்த திப்பு சுல்தான் தான் மருது பாண்டியருக்கு அடைக்கலம் கொடுத்தான். திப்பு சுல்தான் தான் வேலு நாச்சியாருக்கு அடைக்கலம் கொடுக்குறான். அவங்க எல்லாம் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு. வெள்ளையர்களை எதிர்த்தவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தால் கதி என்ன? போட்டா நாயின்ட்டான் திப்பு சுல்தான், உனக்கு என்னடா செய்ய முடியும்ட்டான். அப்ப இந்த மாதிரி வெள்ளையர்கள் யாரையெல்லாம் தேடுகிறார்களோ அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிற அளவுக்கு இருந்த திப்பு சுல்தான் கற்பனை பாத்திரம் உங்களுக்கு. நாங்களும் அந்த நாட்டுக்கு ஒண்ணுமே செய்யலையா? அப்படி இந்த வெள்ளையர்களுக்கு எதிராக நடந்த சில போராட்டங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். காந்தி தலைமையில ஒரு அறிவிப்பு செய்கிறாரு, கள்ளுக்கடை மறியல் பண்ணுங்க.
கள்ளுக்கடை மறியல்னா என்ன? நம்ம நாட்டு மறியல்னா ஆயிரம் பேர் கூட வருவாங்க. மறியல்னா என்ன? பிடிப்பாங்க, மண்டபத்தில் கொண்டு வைப்பாங்க, நல்ல பிரியாணி வேணுமா தயிர் சாதம் வேணுமான்னு கேட்பாங்க, வாங்கிட்டு சாயந்தரம் ஓடணும் விரட்டிடுவாங்க. எதுக்கு எவன் வருவான்? அந்த காலத்து கள்ளுக்கடை மறியலுக்கு என்ன தெரியுமா? ஒரு வருட கடுங்காவல் தண்டனை. மறியல்னு உட்கார்ந்தீங்கன்னு வைங்க, புடிச்சுக்கிட்டு போனான்னு வைங்க, ஒரு வருஷம் சாதா தண்டனை இல்ல, கடுங்காவல். கடுங்காவல்னா என்ன? அங்க வேலை செக்கில் இருக்கிற மாதிரி வேலை செய்யணும். அந்த மாதிரியான ஒரு போராட்டம் அறிவிக்கப்படுகிறது. மதுரையில கள்ளுக்கடை மறியல், ஹா பயங்கரமா அலப்பறை பண்றாங்க. வந்தது பத்தொன்பது பேரு. கள்ளுக்கடை மறியலுக்கு வந்து அவ்வளவு பெரிய சிட்டியில, அவ்வளவு பெரிய சிட்டியில கோரிப்பாளையத்தில் நடக்குது கள்ளுக்கடை மறியல். அரசு அதிகாரிகள் இருந்தால் உன்னுடைய கெஜெட்டை புரட்டிப்பார், போலீஸ் ரெக்கார்டை புரட்டிப்பார். அதுல இருக்கின்ற ஓரம் என்ன இருக்குது? பத்தொன்பது பேர் கள்ளுக்கடை மறியலிலே பங்கெடுக்கிறார்கள், பத்து பேர் முஸ்லீம். தெரியுது அவங்க தியாகம் எப்படின்னு? கள்ளுக்கடை மறியல் காந்தி அறிவிக்கிறாரு. ஏன் ராமகோபாலன் வகையரா போக வேண்டியதானே? தேசம் எங்களுக்கு தான் சொந்தம், எவன் அனுபவிக்கிறான் போக வேண்டியதானே? நாங்க மதுரையில எத்தனை சதவீதம் அன்னைக்கு இருந்திருப்போம்? அஞ்சு இருப்போமா? அன்றைய தேதியில நாங்கள் மதுரையில ஒரு அஞ்சு சதவீதம் இருந்திருப்போம். அப்ப பத்தொன்பது பேர் கலந்து கொண்டால் பத்தொன்பதுல அஞ்சு என்ன? நாலு பேர் நம்ம இருக்கணும். பத்தொன்பதுல நம்ம நாலு தான் இருக்கணும், மத்தவங்க பதினாறு இருக்கணும். என்ன நடக்குது? பத்தொன்பது பேர் தயார், ஒரு வருஷ கடுங்காவலுக்கு தயார்னு வர்றான். பல்லாயிரக்கணக்கான பேர் வேண்டாம், சதவிகிதத்துக்காக வந்திருக்கணுமா இல்லையா? பத்தொன்பதுல பத்து முஸ்லீமு, ஒன்பது மத்தவங்க உல்டா இருக்கு பாத்தீங்களா? அதான் சொன்ன வீக்லியில சொன்னா வழங்குதா? குஷ்வந்த் சிங் ஏன் சொன்னான்னு வழங்குதா? முஸ்லீம்கள் தங்கள் சதவீதத்திற்கு மேல் சதவிகிதம் விட நாங்க பங்கு நாலு போதும், பத்தொன்பதுக்கு எங்க பங்கு எவ்வளவு? நாலு போதும். நாங்கள் பத்து உன்னை மிஞ்சினோம். ஐம்பத்தி ஐம்பத்தி ஐந்து சதவீதம் நாங்கள் சின்ன சமுதாயம், அவ்வளவு சமுதாயமும் சேர்ந்து நாற்பத்தஞ்சு என்று உன்னுடைய கோரிப்பாளை மதுரையுடைய கள்ளுக்கடை மறியல் ரெக்கார்டு சொல்லுதா இல்லையா? இது ஏன் பாடத்திட்டத்தில் சொல்லவில்லை? இது ஏன் மக்கள் மத்தியில் வைக்கவில்லை? எங்களை வேணும்னு நாங்க என்னடா செஞ்சோம்? நாங்க இல்லாட்டி நாடு உண்டா இருக்குமா? வெள்ளைக்காரன் போயிருப்பானா? நாங்க இந்த மாதிரி அதிரடியான வேலைகள் செஞ்ச காரணத்தினால்தானே இந்த வேலையெல்லாம் நடந்திருக்கிறது. இதையெல்லாம் நம்ம பார்க்க வேண்டும். அதே மாதிரி வந்து பள்ளிக்கூடத்துல மறவாமல் என்ன செய்வாங்க? கொடி காத்த குமரன், யூனியன் ஜாக்குடைய கொடிதான் பறக்க வேண்டும் என்று உத்தரவு போட்டிருந்தார்கள். வேற எந்த கொடி வைத்திருக்க கூடாது என்று. அன்றைய தேசிய கொடியை கையில எடுத்து சென்றாலேயே ஏழு மாதம் கடுங்காவல், ஒரு வருடம் கடுங்காவல், ஆறு மாதம் கடுங்காவல் என்று உத்தரவு போடப்படுகிறது. இப்படி உத்தரவு போட்டதுல எவனும் கொடி கொடி பிடிக்க பயப்படுறான். ஒரு அமைப்புடைய கொடியை தூக்கிட்டு போனா உள்ள விட்டு தள்ளிடுவாங்க, தேசிய கொடியை தூக்க முடியல. கொடிப்போர் அறிவிக்கும் பொழுது ஒரே ஒரு திருப்பூர் குமரன் மாத்திரம்தான் முஸ்லிம் அல்லாத சமுதாயத்தை சேர்ந்தவன் கொடி பிடித்தான், தைரியமாக பிடித்தான். மொத்தம் இந்த கொடிப்போர்ல சிறைக்கு சென்றவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா திண்டுக்கல் மொய்தீன் கான், நம்ம சென்னையை சேர்ந்த ரெண்டு பேர் அப்துல் லத்தீப் ஒண்ணு, சென்னையை சேர்ந்த அக்பர் அலி ஒண்ணு. இந்த மூணு பேரும் கொடி பிடித்ததற்காக வேண்டி ஒரு வருடம் கடுங்காவல் தண்டனை அனுபவித்தார்கள். மூணாயிடுச்சா? அதே மாதிரி மறுபடியும் அது அப்துல் லத்தீபும் ஒரு அப்துல் ரஹீம் இரண்டாவது தடவையும் கொடி பிடிக்கிறார்கள். ஏழு மாதம் சிறை தண்டனை. அஞ்சு பேர் பிடிச்சிட்டாங்களா? மறுபடியும் கொடி பிடிக்கிற வேண்டி மதுரை வாவு சாஹிபு, சென்னை சேக்கு பாபா சாஹிப் ஆறு மாசம் கடுங்காவல். அடே, கொடி பிடித்ததற்காக வேண்டி சிறைச்சாலையை தமிழகத்தில் முத்தமிட்டவர்கள் முஸ்லிம்கள் ஏழு, மற்றவங்க ஒண்ணு. கொடி பிடிச்சதுக்காக வேண்டி ஜெயிலுக்கு போனது, கடுங்காவலை சுமந்து கொண்டதுல நாங்க ஏழு, மத்த எல்லாரும் சேர்ந்து ஒண்ணு. அந்த ஒன்ன சொல்லும் போது எங்க ஏழை சொல்லக்கூடாதா? நான் குமரனுடைய தியாகத்தை குறை